இத்தனை காலமா புலம்புறமே ஐயா, எங்களை வந்து அவன் வெளியே போன்றான் வந்தேறின்றாங்க, அது இது அது இதுன்னு சொல்லி புலம்புறமே.
ம்.
யாராவது ஒரு கட்சிங்க யாராவது கண்டிச்சிங்களா? உங்களுக்கு அரித்தமெட்டிக்ஸ் 1 + 1 2, 2 + 2 4. நாளைக்கு ஒருவேளை இவர் கூட கூட்டணி வச்சு நம்ம 4 எக்ஸ்ட்ரா சீட்டு ஜெயிச்சிருவோமா? ஆனா நல்லா கேட்டுக்கங்க, 2 + 2 4ன்றது உண்மைதான்.
அந்த கற்பனையா?
ஆனா சீமானோட 2 + 2னா நீங்க சைவர், நீங்க முட்டையாயிருவீங்க. உனக்கு என்னப்பா நீ பைத்தியம், உனக்கு என்னப்பா நீ பைத்தியம், நீ என்ன வேணா பேசலாம்.
ம்.
பையன் பர்த்டேக்கு ஹாப்பி பர்த்டே டு you அப்படின்னு பாடுறாங்க, சேர்ந்து பாடுறானே, அது ஆங்கிலம் இல்லையானே?
ம். ஐயோ! ஆ. ஆ. கண்டிப்பா 100க்கு 100 ஆங்கிலம் சார்.
அப்புறம் போய் கோயில்ல போய் அர்ச்சகர் வந்து சமஸ்கிருதத்துல வந்து சான்ஸ்கிரிட்ல மந்திரம் ஓதுறாருன்னு இவர் கையை வச்ச மடிக்க உங்க குலம் கோத்திரம் என்ன, உங்க நட்சத்திரம் என்ன அப்படின்னு கேட்க கேட்க அவங்க மந்திரம் ஓத.
ஆ. வாசிக்கிறாரு. கண்டிப்பா.
எப்பா நான் உண்மையாமே கேட்கிறேன், இந்த மாதிரி ஒரு நடிப்பு நடிகர் நீ எப்படி காலரை தூக்கிட்டு போற இடத்துல எல்லாம் நாங்க வாழ்வோம், நாங்க நிப்போம், நீங்க நில்லுங்க, நாங்க ஒரு படி முன்னாடி தான் நிப்போம். எங்க அந்த மூஞ்சி எப்படி? வணக்கம், மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி.
வணக்கம், வணக்கம்ண்ணே, வணக்கம். மகிழ்ச்சி, மகிழ்ச்சி.
மக்கள் எல்லாம் சந்தோஷமா இருக்காங்கண்ணே.
கண்டிப்பா. ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.
நம்ம வந்து ஒரு விழிப்புணர்வு கொடுக்குறோம், எது சரி தப்புன்னு சொல்றோம். நமக்கு எதிராக எங்கெல்லாம் வந்து வன்மத்தோட எல்லாரும் செயல்படுறாங்கன்றத வெட்டா வெளிச்சம் போட்டு எடுத்து சொல்லிட்டு இருக்கோம். அதுக்கு மிகப்பெரிய ஆதரவு மக்கள்கிட்ட இருக்கு.
கண்டிப்பா. இருக்கு.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கூட பாரதியார் அவர்களுக்கு வந்து அவரை பாராட்டி வந்து நம்ம வந்து எல்லாரும் மற்றவங்க அவரை வந்து வேற ஒரு பார்ப்பான் அப்படின்னு சொல்லி பேசின இடத்துல கூட இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பாராட்டி புகழ்ந்து பேசிட்டு இருக்குது, இப்போ நடந்துட்டு இருக்கு. அது போக மருத்துவ கழிவுகள் எல்லாம் கேரளத்திலிருந்து இங்க வந்து கொட்டுறாங்க. அந்த கொட்டுறதுக்கு காரணம் இங்க வந்து ஆட்சியாளர்கள் அது மேல அக்கறை இல்லை, பிற மொழியாளர்கள் இந்த தேசத்தை ஆள்றதன் காரணமாக தான் இங்க வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி வன்மத்தை கொட்டி, இதற்கு காரணமும் அந்த தெலுங்கர்கள் நாயக்கர்கள் அப்படின்னு சொல்லி நம்மளை ரொம்ப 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 கேவலப்படுத்தி. இன்னொன்று இந்த தமிழில் பற்றினே எனக்கேனே இவர் பேசுகிற விஷயங்கள்ல இவர் ஏதோ தமிழ் தமிழ் தமிழ்ன்றாரு.
போற
அவர் வீட்டிலேருந்து 2 கிலோமீட்டர்ல சுத்தமான தரமான அரசு பள்ளி இருக்கு.
ம். கண்டிப்பா.
தான் பையனை எங்க படிக்க வைக்கிறாரு?
அமெரிக்கன் ஸ்கூல்ல ஆங்கில இந்தியன்லாம் படிக்க வச்சுக்கிட்டு இருக்காரு.
ஆமா, இவர் வந்து வீட்டுல என்னென்ன பறவைகள் வளர்க்குறாரு தெரியுமானே?
அனைத்துமே வெளிநாட்டு பறவைகள் தான்.
வெளிநாட்டு என்னென்ன
அவர் சார், அவர் போற அவர் மக்களுக்கு மட்டும்தான் உபதேசங்கள், அவருக்கு இல்லை, அவருக்கு அவர் குடும்பத்தாருக்கு கிடையாது.
கிடையாது, கிடையவே கிடையாது.
இதை வந்து மக்கள் பார்வைக்கு தான் நம்ம விடணும்.
என்னென்ன நாய் வளர்க்குறாரு?
எல்லாமே சார், அதை தான் சொல்லிட்டேன், வெளிநாட்டு நாய்கள் தான் அனைத்துமே.
வெளிநாட்டு நாய். நீ நாட்டு நாய் வளர்க்குறியா?
எந்த இயற்கை வளத்தை பற்றி பேசுறது? மக்கள் வந்து நம்ம தமிழ்நாடு இப்போ அந்த கலாச்சாரம் சார்ந்த விஷயத்தை தான் பின்பற்றணும்னு சொல்றது, தமிழ் மொழி தான் என் உயிர் மூச்சு நாடின் நரம்பு புடைக்க பேசுறது. ஆனால் செய்யறது ஃபுல்லாக ஏட்டிக்கு முட்டியான வேலை.
உங்களுடைய வாழ்வியல் முறையில நீங்க பேசக்கூடிய விஷயங்களை எதையாவது கடைபிடிக்கிறீங்களா சீமானவர்களே? ஒரு இடத்துலயாவது கடைபிடிக்கிறீங்களா? அண்ணன் சொன்ன மாதிரி பசங்க எப்படி வந்து அமெரிக்கன் ஸ்கூலு பக்கத்துல அரசு பள்ளி இருக்கு. அந்த சிவகங்கை மாவட்ட செயலாளர் வேங்கை பிரபாகரன் வந்து கண்ணீர் விட்டு அழுகுறேன்.
கண்டிப்பா.
எப்படி அழுகுறான் தெரியுமானே?
எண்ணற்ற பேர் சார்.
நான் தமிழ்நாடு ஸ்கூல்ல இது அரசு பள்ளியில படிக்க வைக்கணுன்றதுக்காண்டி அரசு பள்ளியில என் மனைவியை எதிர்த்து என் பையனை படிக்க வச்சேன்.
ம் ம்
இன்னொன்று என்ன தெரியுமா வேதனையா அந்த பையன் சொல்றது, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்ல கோடு போட்டிருக்கானே, தமிழ் மட்டுமே, நான் எந்த ஜாதியை சேர்ந்தவன்.
ம் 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 ம்
இது எங்க அண்ணன் போட்டல, எங்க அண்ணன் போடல.
உங்க அண்ணன் ஃபாலோ பண்ணணும்ல, அதை தான் சார் சொல்கிறேன்.
நீ எதை ஃபாலோ பண்ற? போறது ஃபார்ச்சுனர் காரு, ஜிசு காரு.
சார் முதல்ல ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுறதுக்கு முன்னாடி கண்ணாடிக்கு முன்னாடி நின்று இப்படி கை நீட்டி தன்னை சரி பண்ணிக்கிட்டு தான் நீ தலைவனாக இருந்து மற்றவங்களுக்கு அறிவுரை சொல்ல வரணுன்றதை தான் நாங்கள் தொடர்ந்து முன்வைக்கிறோம். இவர் விஷயத்தை பொறுத்த வரைக்கும் உனக்கு ஒரு நீதி, தொண்டர்களுக்கு ஒரு நீதி, மக்களுக்கு ஒரு நீதினு இருக்க வேணாம்.
கேட்டா உனக்கு என்னப்பா நீ பைத்தியம், உனக்கு என்னப்பா நீ பைத்தியம், நீ என்ன வேணா பேசலான்னு. அதே தான் அங்க உங்களை பார்த்து கேட்குறோம். ஒரு இடத்துலயாவது இந்த மலையை உடைச்சு விற்கிறான், ஆத்து மணலை திருடி எடுக்கிறான், இது சூரிய மின்சாரம் தயாரிக்கலாமே, ஏன் அணு மின் நிலையம், இயற்கையை பாதுகாக்கணும், இயற்கை விவசாயம், இப்படி எல்லாம் பேசுறீங்களே. உங்க வீட்டில் ஏசியில இருந்து ஆரம்பிச்சு, நீங்க போற கார்ல இருந்து ஆரம்பிச்சு, நீங்க சாப்பிடக்கூடிய உணவுல இருந்து, உங்க பசங்க படிக்கிற ஸ்கூல்ல இருந்து, நீங்க வளர்க்குற வெளிநாட்டு நாய், பூனை, கரடி, குட்டி என்னென்னமோ வளர்க்குறீங்களே அதுல இருந்து ஆரம்பிச்சு, பறவைகள்லாம் வைக்கிறீங்களே அதுல இருந்து ஆரம்பிச்சு, ஏதாவது ஒண்ணு நீங்க பேசக்கூடிய விஷயத்த உங்க வாழ்வியல் முறையா கடைப்பிடிச்சு வாழாத வரைக்கும் உங்களை யாருமே ஃபாலோ பண்ணவே மாட்டான். நீ மேடைக்கு மேடை ஏறி நம்ம நரம்பு புடைக்க கத்துறதுல என்ன பிரயோஜனம் இருக்குன்னு?
சார் இவர் தமிழ் நீங்கள் சொன்னதுலேயே அதுக்கான பதில் இருக்குது. தமிழ் சார் உளவியலை மட்டும் பேசக்கூடிய இவர் தமிழ் சார்ந்த உளவியல் பொருட்களையும் நீ யூஸ் பண்ண வேண்டியதானே?
ஆமா,
தமிழர் பாரம்பரியான மாட்டு வண்டியை அவர் யூஸ் பண்ணலாமே.
எப்பயாவது ஒரு வேஷ்டி கட்டி பார்த்துருக்கீங்களானே? எப்பயாவது ஒரு நாள் தைப்பொங்கலுக்கு
ஏதோ அபூர்வமா அதுவும் பழைய போட்டோவே திருப்பி திருப்பி அந்த டிவியில் விளம்பரத்தில் வருதான்றது தெரியல. இல்லை சார்.
பையன் பர்த்டேக்கு ஹாப்பி பர்த்டே டு you அப்படின்னு பாடுறாங்க, சேர்ந்து பாடுறானே, அது ஆங்கிலம் இல்லையானே?
ம் கண்டிப்பாக 100க்கு 100 ஆங்கிலம் சார்.
அப்புறம் போய் கோயில்ல போய் அர்ச்சகர் வந்து சமஸ்கிருதத்துல வந்து சான்ஸ்கிரிட்ல மந்திரம் ஓதுறாருன்னு இவர் கையை வச்ச மடிக்க உங்க குலம் கோத்திரம் என்ன, உங்க நட்சத்திரம் என்ன அப்படின்னு கேட்க கேட்க அவங்க மந்திரம் ஓத.
வாசிக்கிறாரு கண்டிப்பா
எப்பா நான் உண்மையாமே கேட்கிறேன், இந்த மாதிரி ஒரு நடிப்பு நடிகர் அப்படி ஒரு ஆளை நாங்க பார்த்ததே கிடையாதுங்க. நீங்க இங்க என்ன பேசுறீங்க, என்ன செயல்படுத்துறீங்க, உங்களுடைய செயல் என்ன? நீங்க தமிழரா? முதல்ல நான் கேட்கிறேன், நீங்க தமிழரா? இதை நம்ம எக்ஸ்போஸ் பண்ணணும்னே.
சார். இதுல என்ன சார் உங்களுக்கு சந்தேகம்? அவர் தமிழர் கிடையாதுல்ல சார், இதுல என்ன சந்தேகம்?
ரைட்டு.
வெட்ட வெளிச்சமா அவருடைய மாவட்ட செயலாளர் பகிரங்கமா பேட்டி கொடுத்துருக்காரு.
இது போக பல்வேறு சமூக வலைதளங்கள் வீடியோக்களை பகிரங்கமாக வந்திருக்கு.
உண்மை.
அவருடைய பேர் செபஸ்டின் சைமான். அவரே ஒரு வீடியோவில் எங்கள் தாத்தா பேர் யாக்கோப்புன்னு சொல்லியிருக்காரு.
யாக்கோபு
அதனால தான் நாங்கள் ஏற்கனவே கூட ஒரு வீடியோவில் உங்கள் தொலைக்காட்சியில் பேசும்போது நாங்கள் சொல்லியிருக்கோம், இவர் இன்னைக்கு இந்த குகேஷ் பையனை வந்து இப்படி ஒரு திறமையை பாராட்டாமல் இந்த மாதிரி கேட்டிருக்காரே சார், நாளைக்கு இவருடைய சன் வந்து ஒரு பெரிய ஒரு விளையாட்டு போட்டியில் ஜெயிச்சு வரும்போது தமிழ்நாட்டை சேர்ந்தவர்னு சொல்லுவாங்களா, இல்லை மலையாள தமிழர் கிறிஸ்டின் செபஸ்டின் சைமன் அவர்களின் மகன் வெற்றி பெற்றிருக்கிறாருன்னு சொல்லுவாங்களா?
கேட்கணும். கேட்டாதான் நம்ம வழி என்னன்னு இவருக்கு புரியும்.
புரியும்.
கேட்காம விடக்கூடாது. நீங்க முதல்ல மலையாளி, உங்களுடைய மனைவி ஒரு தெலுங்கர் அப்படின்றத எல்லாருக்கும் தெரியும் பட்சத்துல நீ எப்படி காலரை தூக்கிட்டு போற இடத்துல எல்லாம் நாங்க வாழ்வோம், நாங்க நிப்போம், நீங்க நில்லுங்க, நாங்க ஒரு படி முன்னாடி தான் நிப்போம். எங்க அந்த மூஞ்சி எப்படி? ஏன்னா கன்னியாகுமரின்ற மாவட்டம்னு கேரளால இருக்குண்ணே.
சரிங்க சார்.
நாம வந்து இங்கிட்ட இருந்து இதை கொடுத்துட்டு வண்டி பெரியார் இதெல்லாம் கொடுத்துட்டு நம்ம வந்து கன்னியாகுமரி வாங்கிடுறோம். அங்க யாராவது நீங்க பாத்திருக்கீங்களாண்ணே மலையாளம் கலந்த தமிழ்? அவங்க மலையாளிகள், அவர்களே ஒரு தமிழர்ன்றாரு.
ஆமாம் ஆமாம். அப்போ நாங்கள் எங்கள் சித்தூரப்புல நாங்களும் தமிழர்னு சொன்ன நீ ஏற்றுக்கிற மாட்டேறப்பா.
நாங்க அண்ணே அது எப்ப நடந்துச்சு? 50 வருஷத்துக்கு முன்னாடி மொழிவாரி மாநிலம் பிரிக்கிறப்போ அப்புறம் இங்க வந்தவங்க தமிழர்களாம்.
ம்.
500 வருஷமா இங்க வாழ்ந்து இவங்க வந்து வந்தேறிகளாம்.
முழுக்க முழுக்க இந்த தமிழக அரசியல் சார்ந்த உளவியல் ரீதி அனைத்து பண்பாடு கலாச்சார நாகரிகத்தை பின்பற்றவங்களை வந்து இவர் போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறார் சார்.
உண்மை உண்மை.
சார், அதுவே நாங்கள் ஏற்கனவே உங்கள் மீடியாவில் பேசும்போது பல்வேறு இடத்துல தவிர்த்திருக்கோம். இப்போயும் நாங்கள் அதை பதிவு பண்ண விரும்புகிறோம். இவர் சொல்கிற மாதிரி நாங்கள் வந்து ஏறியவர்கள் அல்ல, வென்று ஏறியவர்கள். எங்கள் மன்னர்கள் தான் சில வீரர்களுடன் தான் இங்கே வந்தார்கள் தவிர எங்கள் மக்கள் எங்கள் பூர்வக்குடி தான். அந்த மன்னர்களால் நாங்கள் அடையாளப்படுத்தப்பட்டோம், நாயுடு நாயக்கர் என்ற பட்டம் பெற்றோம். அதனால் இவர் ஒட்டுமொத்த போகிற போக்கில் சொல்லிக்கிட்டு போறாரு.
இன்னொன்னு, முதல்ல தெலுங்கு முதல் எழுத்து தெலுங்குல கண்டுபிடிக்கப்பட்டது கடப்பா அப்படின்ற இடத்துல. கடப்பா அப்ப தமிழ்நாட்டுக்குள்ளதான் இருந்துச்சு.
கண்டிப்பா
அப்ப நீ தமிழ்ல இருந்து தெலுங்கு வந்திருந்தா கூட தெலுங்கர் நீ சொல்லக்கூடிய ஆளு இந்த மண்ணின் பூர்வ குடின்னு சொல்லக்கூடியது ஏன் அப்படின்னா, கடப்பா அன்றைய தமிழ்நாடு, அங்கதான் முதல் முதல் தெலுங்கு எழுத்து உருவானது. புரியுதுங்களா? இன்னைக்கு திருச்சிக்கும் கீழே உள்ளதுக்கு ஒரு கோடு போட்டு டப்புன்னு பிரிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்கண்ணே, அது தமிழ்நாடு, இது வந்து ஒரு நாடு அப்படின்னு சொன்னோம்னு வச்சுக்கோங்க, இவங்களாம் தமிழ் இல்லைன்றாங்களா?
அப்படித்தான் சொல்லுவார்.
அப்படிதான் சொல்லிட்டு இருக்காரு.
இவருடைய பார்வையில இவருடைய அறிவுத்திறன்ல அப்படிதான் சார் எல்லா விஷயமுமே இருக்கு.
இவங்க கட்சியை சேர்ந்தவங்களே இந்த காளியம்மாள் போன்றவங்க இதெல்லாம் ஏத்துக்கலண்ணே.
கண்டிப்பா சார் கேட்டீங்க.
நீங்க போய் புகைப்படம் இது திரைப்படத்தை வந்து விடுதலை புலிகளுக்கு ஆதரவா எடுக்கணும், அவங்க நம்ம கருத்தியில பரப்பணுன்றதுக்காண்டி போய் போட்டோ எடுத்துட்டு வந்தவங்க தான், போட்டோ எடுத்த அண்ணனை வந்து அப்படின்னு அவங்க பேசுனாங்கல்ல. இன்னொன்று, வேட்பாளர் அந்த பாராளுமன்ற தேர்தலில் அந்த அம்மாவை அறிமுகப்படுத்துறப்ப எல்லாரும் கத்துனாங்கல்ல, விசில் அடிச்சு காளியம்மாள்னு சொன்னோன்னே நெஞ்சு வலிச்சிருச்சுனே.
இல்லை சார், இல்லை சார், உண்மையிலே எனக்கு ரொம்ப சரியான கேள்வி கேட்டிருக்கீங்க.
அதோட அந்த இவருக்கு இருக்கிற இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ்.
அந்த அக்காவை ரொம்ப பிடிக்கும். மிகச்சிறந்த ஆகச்சிறந்த பேச்சாளர், மீனவ குடும்பத்தை சேர்ந்தவங்க.
மீனவ குடும்பத்தை சேர்ந்தவர்.
ஒரு வலி வேதனை என்னன்றது அந்த அக்காவுக்கு தெரியக்கூடியவங்க.
உண்மை உண்மை.
மக்கள் மத்தியில், அந்த நாம் தமிழர் இயக்கத்து மத்தியில் இவரை விட அவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட பெரும்பான்மையான பேர் இருக்குது. அதை இவரால் பொறுத்துக்கிற முடியல
அவங்க நாலேஜுக்கு இவருக்கு இதே கிடையாது.
கிடையாது. ஒரு
அந்த அறிவுக்கு நீ அறிவே உங்களுக்கு கிடையாது.
அந்த அக்காவுக்கு வந்து நிர்வாக திறமையின் மூலமாக யாரை எப்படி பாராட்டி அந்த தொண்டர்களை வேலை வாங்கணுன்றது தெரியும். இவங்க வந்து நல்லா கட்சிக்கு ஃபீல்டு ஒர்க் பண்ணி அப்போ ஒரு மொபைல் கொடுக்குறாங்க.
நீ என் மொபைல் கொடுத்த
கொடுத்த ஏகப்பட்ட சார் ஏன் வேலையா இருக்கு சார்.
உன்னைய கண்காணிக்கிறதே என் வேலையாமா? அவங்க என்ன கட்சியை தூக்கிட்டு ஓட போறாங்க?
அவர் வந்து சார் முழுக்க முழுக்க அது சிண்டிகேட் பேங்க் மாதிரி சார், சிண்டிகேட் மெம்பர்னு சொல்லுவாங்க.
ஆமா.
அந்த மாதிரி அவர் கட்சி இருக்கு. அவரை தாண்டி அவருடைய கோட்பாடுக்கு நெருக்கமான ஒரு குறிப்பிட்ட தம்பிகளை தாண்டி எந்த ஒரு தொண்டரும் பயனடைஞ்சிடக்கூடாதுன்ற ரொம்ப கவனமாக இருக்காங்க.
இன்னொன்று என்ன தெரியுமாண்ணே, திருநெல்வேலியில கொத்தா வெளியே போனாங்களாண்ணே. அங்க வெளியே போனா முன்னாள் மாவட்ட செயலர் எல்லாரும் சொல்றாங்கண்ணே, நம்ம கட்சிக்கு ஒட்டுமொத்த தமிழ்நாட்டிலேயே ஒரே ஒரு ஒன்றிய கவுன்சிலர் தான். அந்த ஒன்றிய கவுன்சிலர் பக்கத்துல வந்து நிக்கிறானே, தம்பி நீ யாருன்னு தம்பி நீ யாருன்னு கேட்டா அவனுக்கு எப்படின்னு இருக்கும்?
ம் எந்த அளவுக்கு மன வலி வேதனையா இருக்கும்.
அவன் எந்த ஒரு இதுவுமே இல்லை. சிவகங்கையில சொல்றாராம்னே, இந்த ஊருக்கே அதுக்கு தானே வரதில்லை. என்னடா தண்ணியா இருக்கு குழம்பு, என்னடா தண்ணியா இருக்கு கறி குழம்பு, நல்ல நல்ல கடையா தேடி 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 வாங்கிட்டு வந்து அந்த வேங்கை பிரபாகரன் பேரை பாருங்கண்ணே, வேங்கைன்னு தான் வீட்டில் இவர் பிரபாகரன் சேர்த்து வச்சு அரசு பள்ளியில படிக்க வச்சு சர்டிஃபிகேட்ல ஜாதியே கிடையாதுன்னு பதிஞ்சு இவர் எதையுமே இவங்க வீட்டில் செய்ய மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லி எல்லா போற இடங்கள்ல ஃபுல்லு இந்த கட்சியை சேர்ந்தவங்க வெளியே போனா போயிட்டே இரு, நான் சொல்றதை கேட்டா இரு, இது வந்து பார்த்தேன்னா ஒரு விதமான மன்னராட்சி தான், நான் சொல்றதான் நீ கேட்கணும், ஜனநாயகம் கிடையாது.
ம் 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 நான் எதுக்குறது தான் மன்னராட்சி, ஆனால் நான் பண்றது மன்னராட்சின்றதான் அவருடைய கட்சி நாம் தமிழர் இயக்கம் நடந்துக்கிட்டு இருக்கு.
ஆமா, ஜனநாயகம் கிடையவே கிடையாதுண்ணே. இது வந்து எல்லா இடங்களுக்கும் போற இடங்கள்ல ஃபுல்லும் இவர் வந்து மற்ற கட்சியை பார்த்து பேசக்கூடிய விஷயங்கள் கிடையாது. இதுல நான் ஆணித்தனமா சொல்லுவேன், நிறைய இடங்கள்ல வந்து இவர் வந்து இந்த இயற்கை சார்ந்த விஷயங்களை வந்து பேசிதானே வாக்கு வாங்குறாரு. மக்கள் என்ன நினைக்கிறான், ஆஹா நமக்கு ஒரு தலைவர் வந்துட்டாயா, என்னையா பேசுறேன், எப்படியா பேசுறேன்,
சூப்பராக பேசுறாரு, நல்ல ஸ்கிரிப்ட் சார். சார் அவர் சினிமாக்காரர் சார்.
புக்.
என்ன சார் சினிமாக்காருக்கு சொல்லியா கொடுக்கணும் ஸ்கிரிப்டை? நீங்கள் சொல்லுங்கள் சார்.
உண்மை உண்மை உண்மை
இன்னைக்கு நாங்கள் பேசுகிறோம்னா மக்களுடைய வாழ்வியலில் யதார்த்தமாக வாழ்ந்து 400 ஆண்டு கால 500 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இருந்தே எங்கள் முன்னோர்கள் இங்கே குடியிருந்திருக்காங்க. நாங்கள் உளவியல் சார்ந்து பேசுகிறோம். இவர் வந்து சினிமாவில் ஒரு கதையாசிரியராக அப்பப்போ சின்ன சின்ன ஸ்கிரிப்ட் எழுதிக்கிட்டு இருந்தவர்.
உண்மை.
அவர் வந்து நல்லா பேசுவார். புக்கை படிச்சுட்டு வந்து என்ன சார் வரலாற்றை யார் வேணாலும் பேசலாம்ல சார்.
பேசல வரலாறு புக்கை படிச்சு வந்து வரலாறு திருச்சி பேசலாம், திருச்சி தான் பேசுறாரு.
திருச்சும் பேசலாம், திருச்சி அதை தான் சொல்ல வரேன், திருச்சி பேசுறாரு.
இவருக்கு பிடிச்ச பாயிண்ட்டை மட்டும் எடுத்துக்கிறது. அண்ணே நீங்க அந்த காலத்துல இருந்து பாருங்க, பெரியார் எப்படி புகழ்ந்தாரு, எப்படி இப்ப பேசுறாரு. அதே ரஜினிகாந்தை அதிமுக ஜெயலலிதா அம்மா மறைவுக்கு பின்னார், கலைஞர் மறைவுக்கு பின்னார் தலைமைன்றது ஒரு வெற்றிடம் இருக்கு. ஏயா வெற்றிடம் சுடுகாட்டுல கூட தான் இருக்கு, நீ அங்க போய் படுத்துக்கன்னு சொல்லி சொன்னாரு.
இருக்கு
என் தம்பி என் தம்பி விஜய், என் தம்பி விஜய், என் தம்பி விஜய்னு நெஞ்சில் அடிச்சுட்டு திடீர்னு வந்து அந்த ரவீந்திர துரைசாமின்றவர் வந்து, எப்பா அவங்க கூட சேர்ந்து அவனை நீ எதிர்க்காம விட்டுட்டேன்னு வச்சுக்கோ, NTK நாம் தமிழர் கட்சியிலேருந்து எல்லாமே தாவே காக்கு போயிடுவான், உன் கூடாரம் காலி, இப்பயே அடிச்சு நொறுக்கி பேசிரு சொல்லி கொடுத்துட்டாங்க.
அப்படின்னு ஒரு ராங் இன்ஃபர்மேஷன் சொல்லி அவருக்கு ஒரு அஜெண்டா போல நல்லா செஞ்சு சோழியை முடிச்சுட்டாப்ல.
அந்த தோழியை முடிச்சு விட்டா அப்படி.
உண்மைக்கு இந்த பேட்டியின் வாயில அண்ணன் ரவீந்திரன் துரைசாமி அவருக்கு வாழ்த்து சொல்லணும்.
இந்த கண்ணு தமிழ் தேசியம். ஆமா, ஒரு விதத்துல சம்பவம் செஞ்சு விட்டீங்க.
தரமான சம்பவம் பண்ணியிருக்காரு.
இந்த அளவு நீங்க சொல்றதை கேட்டுட்டு கியாமியான்னு விஜய் என்னென்ன பண்ணாரு, இந்த கண்ணு தமிழ் தேசியம், இந்த கண்ணு திராவிடம்னு சொல்லி சொல்றாரு.
என்ன சார் சொல்றாரு?
தம்பி ரோட்டுக்கு இந்த பக்கம் நில்லு, இல்லைன்னா அந்த பக்கம் நில்லு, நடுவுல நின்னேன்னா லாரி அடிச்சுட்டு போயிரும் அப்படின்னு சொல்லக்கூடிய
அதாவது சார், இந்த வரிக்கு ஒரு ஸ்பாட்ல விடை கொடுத்தாகணும். இந்த பக்கம் இல்லை அந்த பக்கம் இல்லை. டிராபிக் சிக்னல்ல போலீஸ் எங்கே சார் நிற்பாங்க?
எல்லா இதுக்கும் மத்தியில நின்னுதான் வழி நடத்துவாங்க.
சென்டரில் நின்று தான் மக்களை வழி அனுப்ப முடியும்.
உண்மை.
அதைத்தானே சார் அவர் சொன்னார்.
ஆமா,
நாங்கள் ரெண்டுமே ரெண்டு கண்ணுன்னு சொல்லி சொல்கிறாரு. ஒரு தற்கொலை மாதிரி நீ வந்துக்கிட்டு இங்கிட்டு நில்லு அங்கிட்டு நில்லு அடிச்சு போட்டு போயிடுவாங்கன்னா, அப்போ அவர் வந்து இரண்டு பேர்த்தையும் ஒருங்கிணைத்து போகிற அரசியல் பாதையை தான் ஜெயிக்கும்ன்றது அவருக்கு தெரிஞ்சிருக்கு.
உண்மை உண்மை.
உனக்கு அது இத்தனை ஆண்டு காலமாக கத்தி கத்தி தெரியாமல் தற்கொலையாக இருந்தேன்னா அவரையும் தற்கொலையாக இருக்க முடியுமா?
கண்டிப்பா இவருக்கு தான் ஜெயிக்கணும்னு ஆசையே கிடையாது.
இல்லை இல்லை,
அந்த 20 லட்சம் பேர் அந்த மாநாடு ஒரு பிரம்மாண்டமா எத்தனை லட்சம் மக்களோ வந்துட்டானே. அதுக்கடுத்து அதே தேதி நெருக்கி இவன் ஒரு கூட்டம் வச்சிருக்கா அப்படி. யாரு? சீமான் வந்து வச்சிருக்கா அப்படி. யாருமே கூட்டத்துக்கு காணோம்.
எப்படி சார் போவாங்க?
திருமங்கலத்துல ஒரு 1500 சேர் போட்டிருக்காங்க, 250 பேர் உட்காந்துருக்காங்க. நான் நேரடியாக போய் பார்த்தேன், என்னப்பா இது இவங்க எப்படி வைக்கிறாங்க பார்ப்போம்னு சொல்லி. நான் டிவியில வந்து உங்களுக்கு ஒரு மாதிரி போட்டு உன்னை காட்டி இது பண்ணிடுவாங்க.
அது சார் அதனுடைய சூட்சமத்தை உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். அவங்க தம்பிகள் ஃபுல்லாமே இந்த கேமராவில் வச்சு விளையாடுறதுல கொஞ்சம் திறமைசாலிகள்.
உண்மை உண்மை
பல்வேறு இடங்களில் நடக்கக்கூடிய கூட்டத்தை இந்த கூட்டத்தோட மிக்ஸ் பண்ணி மேடை பேச்சு அன்னை மட்டும்தான் அது கரெக்டாக இருக்கும். சில கூட்டங்கள் வந்து டைவர்ட் பண்ணிடுவாங்க சார். அவங்க A1 தொழில்நுட்பத்தில் ரொம்ப சிறந்த ஆகச்சிறந்தவங்க.
உண்மை உண்மை.
அதனால் வந்து அந்த கூட்டம்லாம் பார்த்து மக்கள் ஏமாந்து வாக்கு இதுவரைக்கும் செலுத்தியிருக்காங்க. இனி வரும் காலங்கள்லாம்
விஜய போட்டு இப்படி அடிக்கணுமா? விஜய போட்டு இவ்வளோ அடி அடிக்கணுமா? இப்பதான் வந்திருக்கிறாரு. வெள்ள நிவாரணம் நீ கொடுக்குற, நீ ஆபீஸ்ல வச்சு கொடுக்கறது. இப்போ என்னைய பொறுத்த வரைக்கும் விஜய் அவர்கள் ஆபீஸ்ல வச்சு கொடுக்கறது வந்து எனக்குமே அதுல வந்து உடன்பாடு இல்லை.
கண்டிப்பாக
இவர் வந்து அதை கண்டிக்கிறாருன்னா நம்மளை போன்றவர்களும் இல்லைங்க, நீங்க அனிதா மறந்தப்போ நேரில் தானே போய் பார்த்தீங்க, தூத்துக்குடி துப்பாக்கி சூடப்ப அந்த பாதிக்கப்பட்டவங்களை நேரில் தானே போய் பார்த்தீங்க, அப்பெல்லாம் கூட்டம் வரும்ன்றது இல்லையா? வெள்ளத்துக்கு மட்டும் நேரில் போய் கொடுத்தா கூட்டம் வந்துடும்னு என் இடத்துக்கு கூப்பிட்டு வச்சு கொடுக்குறேன்னு சொல்றதுல எங்களுக்கும் உடன்பாடு இல்லை தான்.
கண்டிப்பாக
ஆனா நீங்க பேசுற மாதிரி என் தம்பி என் தம்பி என் தம்பின்னு பேசிட்டு இன்னைக்கு உன் கட்சியில இருக்க எல்லாம் அங்கிட்டு போயிட்டான்றதுக்காக இன்னைக்கு வந்துட்டு ஐயோ போச்சே அம்மம்மா போச்சே.
வகுத்தறிச்சல் சார், போராமையில வகுத்தறிச்சல்ல பேசுறார். அப்படித்தான் சொல்லணும் இதை வந்து. இவர் உண்மையிலேயே நியாயமான இதுக்கு முன்னாடியே தம்பின்னு சொல்லாம இருந்து இந்த கருத்தை முன் வச்சிருந்தாருன்னா இப்போ நம்மளும் அந்த கருத்தை ஏற்றுக்குருவோம்.
உண்மை உண்மை. ம் கண்டிப்பா
மக்களுடைய களத்துல போய் தளபதி விஜய் அவர்கள் பார்க்கலன்றது நம்மளும் கருத்தை முன் வைக்கிறோம். இவர் இந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. முழுக்க முழுக்க இவர் விஜயை பற்றி இன்னைக்கு பரப்புற வதந்தி ஃபுல்லாமே இவருடைய வகுத்தறிச்சல்.
உண்மை.
சார சாரையா மக்கள் வெளில வந்து அங்கே போய்கிட்டு இருக்காங்க. அதனுடைய வகுத்தறிச்சலை தான் பேசுறாரு.
அதே போலனே நம்ம வந்து கஸ்தூரி அவர்கள் பிரச்சனையிலிருந்து நம்ம பார்த்துட்டோம். அந்த மெட்ராஸில் நடந்த அந்த பிராமணர்கள் மாநாட்டில் கூட வந்து பார்த்தீங்கன்னா கஸ்தூரி அவர்கள் வந்து வந்து அவங்க வந்து அவங்க சொல்லணும்னு நினச்சது, நான் திமுகவை சொல்லணும்னு நினச்சேங்க, என்னோட வாயில வந்து தவறுதலாக அந்த மாதிரி வார்த்தைகள் வந்துருச்சு. ஆனால் அவங்க சொல்கிற கருத்தில் ஒரு கருத்து சீமான்கிட்ட இருந்து வாங்கின கருத்தை அந்த அம்மா பேசிட்டு போயிட்டாங்கண்ணே. யாரும் எல்லாரும் கவனிச்சாங்களா என்னன்னு தெரியலண்ணே. எல்லாரும் என்ன சொல்றாங்க, தெலுங்கு மக்களை இழிவுபடுத்துறா, தெலுங்கு மக்களை இழிவுபடுத்துறாங்க. அதுக்கு அடுத்து ஒரு கருத்து அதுல ஒளிஞ்சிருக்கு. என்னன்னா, இங்க பாருங்க, நாங்க 4000 வருஷத்துக்கு முன்னாடி இங்க வந்த பிராமணர்களை தமிழர்கள் இல்லைன்னு நீங்க சொல்லுவீங்களா?
ம்
இந்த 500 வருஷத்துக்கு முன்னாடி வந்த, அதுக்கு ஒரு வேற அர்த்தம் சொல்லி யாருக்கு அந்த புறம் அதெல்லாம் தப்பா பேசி 500 வருஷத்துக்கு முன்னாடி வந்தவங்க தமிழர்களாம்ன்றது தான் அந்த அம்மா சொல்றாங்க.
சொல்லி ம் சுத்தி வளைச்சு அவன் அங்கதான் வருது பாயிண்ட்டு.
இப்ப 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 பாண்டியனே, நீங்க வந்து மனுஷனே இல்லை,
ம் மனுஷன் தெய்வம்.
தெய்வம். மனுஷனே இல்லைன்றதை கட் பண்ணி போட்டா நீங்க என்ன நினைப்பீங்க, என்னடா அவன் பரத் வந்து நம்ம மனுஷனே இல்லைன்னு திட்டிருக்கான்.
ம் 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 ம்
அப்ப கட்டாயிருதுல. அடுத்து சொன்ன வார்த்தையை போடாலன்னா அந்த அம்மா பேசின விஷயங்கள் மடை மாற்றப்பட்டு தெலுங்கர்களுக்கு எதிராக பேசுனாங்கன்றது உண்மைதான்.
மடை மாற்றப்படும்
ஆனா அதை விட பெரிய விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்க தமிழர்கள், ஆரியர்கள், பார்ப்பனர்கள், தமிழர்கள், நீங்களே தமிழர்கள்ன்றப்ப நாங்க எப்படி ஏமா நான் உங்களுக்கும் கேட்கிறேன், அவங்க வந்து நமக்கு தனிப்பட்ட முறையில் அவங்களுக்கு மேல நடிகை, அவங்க மேல நமக்கு எந்த விதமான வெறுப்பு ஒண்ணுமே கிடையாது.
வெறுப்புணர்ச்சி கிடையாது.
ஆனா நம்ம என்ன சொல்றோம், நீங்க ஏமா சீமானுடைய கருத்துக்கு முட்டு கொடுத்து இன்னைக்கு டோல்கேட் வேல்முருகன், தமிழ் வாழ்வுரிமை கட்சி வேல்முருகன் அவர் பேசுறப்ப சொல்றாருன்னு நாங்கெல்லாம் குச்சியை சாப்பிட்டு போறதா எங்க பூர்வ குடியெல்லாம் இப்ப எல்லாருமே இப்படி பேச ஆரம்பிச்சிடறாங்க.
ம் அதுக்கு விதையே வருதானே சார். இவர் ஆரம்பத்திலே கண்டிங்கன்னு நம்ம பல ஆண்டுகளாக சொல்லிக்கிட்டே வரோம். இந்த அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க போல
இப்ப பாஷா அவர்கள் இறந்தோடனே அவருக்கு போய் ஒரு தியாகியை போல ஒரு மாலை போடவும் அண்ணாமலை கொதிச்சு எழுந்து பாஷா அவர்கள் வந்து ஒரு குற்றவாளின்னு சொல்லி பேசுறவங்க, நாங்க இத்தனை காலமா புலம்புறோமே ஐயா, எங்களை வந்து அவன் வெளியே போன்றான் வந்தேறின்றாங்க, அது இது அது இதுன்னு சொல்லி புலம்புறோமே, யாராவது ஒரு கட்சிங்க யாராவது கண்டிச்சிங்களா?
சார். ம்
உங்களுக்கு அரித்தமெட்டிக்ஸ் 1 + 1 2, 2 + 2 4. நாளைக்கு ஒருவேளை இவர் கூட கூட்டணி வச்சு நம்ம 4 எக்ஸ்ட்ரா சீட்டு ஜெயிச்சிருவோமா? ஆனா நல்லா கேட்டுக்கங்க, 2 + 2 4ன்றது உண்மைதான்.
அந்த கற்பனையா?
ஆனா சீமானோட 2 + 2னா நீங்க சைவர்.
நீங்க முட்டையாயிருவீங்க. எந்த கட்சியா இருந்தாலும் மிகப்பெரிய எதிர்ப்பு உங்களை நோக்கி வரும் அப்படின்றத நீங்க ஞாபகம் வச்சுக்கணும். என்னண்ணே, இப்ப இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில நம்ம வந்து இதை வெளிக்கொண்டு வந்து சொல்லணும்லண்ணே.
கண்டிப்பாக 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 மக்களுக்கு கொண்டு போக வேண்டியதானே சார் நம்ம கடமையே விஷயங்களை.
ஆமா. இப்ப இந்த மருத்துவ கழிவு விஷயத்துல கூடண்ணே,
இல்லை சார், இந்த இப்போ நீங்கள் முதல் ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, இந்த பாட்சா அவர்களுடைய மரணம், அந்த மரணத்தை கண்டிப்பாக வந்து ஒரு மனிதனுடைய இறப்புக்கு அப்புறம் அதை தலை வணங்குவோம்.
ஆமா, பாஷா அவருடைய மரணம்
இஸ்லாமிய சகோதரர்களும் நம்மளும் நட்புறவாக இருக்கும், அதை ஏற்றுக்கிறோம். ஆனால் அந்த இடத்துல போய் இவர் அரசியல் பண்ண வேண்டிய அவசியம் இந்த சீமானுக்கு என்ன வந்துச்சுன்னு தான் எங்களுடைய கேள்வி.
கொடுத்து அனுப்புனாலே
அப்போ யாருடைய ஸ்கிரிப்டை கொடுத்து நீ அங்கே போன?
கொடுத்து அனுப்புனாலே சந்தோஷம் பண்ணும்ல.
சரி போயிட்டு வந்தார். எங்கள் அண்ணன் போனதெல்லாம் ரைட்டு, ஆனால் எங்கள் அண்ணன் இப்படி பேசிட்டார் அப்படி பேசிட்டார். நேற்று ஒரு பேச்சு அண்ணாமலை சார் பேசியிருக்காரு.
ம்.
அவரும் ஒரு ஐபிஎஸ்ல இருந்து அதிகாரியாக இருந்து வந்தவர் தான். அவருக்கு இந்த உங்கள் சேனல் வாயிலாக நாங்கள் என்ன கோரிக்கை வைக்கிறோம்னா, நேற்று அண்ணன் நீங்கள் இன்னைக்கு ஒரு ஸ்கிரிப்டில் அவரை கொடூரமாக அவர் வந்து பிச்சை எடுக்க ஓட்டு பிச்சைக்காக அரசியல் செய்யக்கூடியதில் வல்லமை படைத்தவர்னு இன்னைக்கு சொல்லியிருக்காரு சார்.
ஆ ஆ.
நேற்று.